முதல்ல போலீஸ் அவர் பிடிச்சி உள்ள போடணும்.
ஞானசேகரன் இருபத்தி மூன்று டிசம்பர் யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு ரெக்கார்டு. இருபத்தி நான்கு யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு. அதிலே சில போலீஸ் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். இவங்க வேலை செய்ய எல்லா வேலையும் அண்ணாமலையே செய்ய முடியாதுன்னா
இது சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட். ஒரு குற்றம், ஒரு விவகாரம் தெரிஞ்சதுன்னா ஃபர்ஸ்ட் டியூட்டி முதல்ல போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும். The first person to be arrested is Mister Annamalai. இந்த போலீஸ் ஏன் செய்யல? அவரும் ஒரு ஐபிஎஸ்ன்றதுனால இவங்க சும்மா இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரியும்னு சொல்ற ஒரு ஆளை தூக்கி உள்ள போட்டு விசாரிக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் விசாரணையாவது உள்ள வச்சு கேட்கணுமா இல்லையா? வந்து வரட்டும். அவர் வந்து அவர் சொல்றேன்னு சொல்றேன்னு சொல்லுவார். பெரியாரை பற்றி சொல்றேன் சொன்னாரா உங்களுக்கெல்லாம்? இதுவரையில சொல்லியிருக்காரா? உயிரோடு இருக்கிற வீராசாமி செத்துப்புட்டான்னு சொன்ன யோகியம் தானே அவரு. அதே மாதிரி தான் அவர் சொல்ற எல்லாமே இருக்கும். அதனால அண்ணாமலைக்கு தெரிந்ததை நான் உங்க மூலமா கேட்டுக்கிறேன். உண்மையிலேயே அண்ணாமலை ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்திருந்தா, இருக்கிற உண்மையான போலீஸ் ஆபீசரா இருந்திருந்தா, அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவருக்கு துப்பு கிடைச்சிருந்தா, அவருக்கு துப்பு இருந்தா உடனடியா அதை உரிய அதிகாரிகள் முதல்ல சொல்லிருக்கணும். இவ்வளவு நாள் சப்ரஸ் பண்றது பெரிய குற்றம். நான் ஒண்ணு கூட சொல்லுவேன், அவர் வந்து அக்யூஸ்ட ஹார்பர் பண்ற அளவுக்கு போறாரான்ற ஒரு சந்தேகம் கூட எனக்கு வருது. உண்மை கற்ற குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதற்கு முயற்சி செய்கிறாருன்னு சந்தேகம் எல்லாம் வருது. ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்னங்க, முதல்ல தெரிஞ்ச உடனே உடனே போய் கொடுக்கறது என்னங்க? இவர் தெரிஞ்சே இன்னும் வச்சுட்டு இருக்காரு, சொல்ல சொல்லட்டும், சந்தியில தூக்கி போடட்டும். இப்போ எடப்பாடி சொன்ன உடனே எல்லாரும் பேரோட சொல்லட்டும்ல, அதே மாதிரி அண்ணாமலை சொன்னா அதுக்கும் பதில் சொல்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
யார் இந்த சார் சாரை கண்டுபிடிங்கயா, சாரை கண்டுபிடின்னு சொன்னா பத்திரிகையாளரை போய் கூப்பிட்டுருக்காங்க. நாலோ அஞ்சோ ஆறு பேர்த்தையே கூப்பிட்டுருக்காங்க. பத்திரிகை நண்பர்கள் நாலு பேரோ அஞ்சு பேரோ கூப்பிட்டுருக்காங்க. இன்னைக்கு மக்கள் கேட்கதானா அதிரடியா சொல்றேன்னா, ஞானசேகரனுடைய கால் டீட்டெயில் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குண்ணா, நான் வெளியிடாம இருக்கேன். ஞானசேகரனுடைய மொபைல் போன் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, எடுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன்.
தைரியம் இருந்தா சொல்லட்டும், சொன்னா விட்டு திமுகவில் வந்து
ஞானசேகரன் இருபத்தி மூன்று டிசம்பர் யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு ரெக்கார்டு. இருபத்தி நான்கு யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு. அதிலே சில போலீஸ் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். இவங்க வேலை செய்ய எல்லா வேலையும் அண்ணாமலையே செய்ய முடியாதுன்னா நான் மோப்பநாய் கிடையாது, ஒரு ஒரு வேலையும் நான் செய்ய முடியாது. யார் இந்த சாருங்கிறத முதல்ல நீங்க சொல்லுங்க. சிடிஆர் எப்படி எடுத்தீங்க? சட்டத்துக்கு புறம்பா தான் எடுத்தங்க ஐயா, உண்மைக்காக எடுத்தேன். எனக்கு சிடிஆர் எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, என் கையில சிடிஆர் இருக்கு. ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் என் கையில இருக்கு. யார் யார்கிட்ட பேசினா, எத்தனை முறை பேசினா, இருபத்தி மூன்றாம் தேதி குற்றம் செய்த பிறகு யார்கிட்ட பேசினா, ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதி தான் எஃப்ஐஆர் போடுறோம். அதை எல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன். நான் வெளியிடத்தான் போறேன். பொறுமை காக்கின்றேன். நீ அந்த வேலையை செய்யறியான்னு நான் பாக்குறேன். எஸ்ஐடி அந்த வேலையை செய்தா, நீங்க அந்த வேலையை இந்த மாதிரி நீங்க அப்படியே ஒரு ஒரு பத்திரிகை நண்பர்களை இழுத்து இழுத்து அவங்க செல்போனை, பத்திரிகை நண்பர்கள்னா நான் எப்படி சிடிஆர் வாங்கணும் அது மாதிரி தான் நீங்களும் எஃப்ஐஆர் வாங்கினீங்க. அது உங்களுடைய தர்மம், என் தர்மம். ஏன்னா ஆளுங்கட்சி நீங்க இல்ல, அதிகாரம் உங்க கையில் இல்ல. ஒரு பத்திரிகை நண்பர்களுக்கு எஃப்ஐஆர் எப்படி கிடைக்கும்? அது லீக்கான எஃப்ஐஆர் சுத்தி சுத்தி பத்திரிகை நண்பர்களுக்கு வரும். அப்பதான் பத்திரிகை நண்பர்கள் செய்தி போட முடியும். இன்னைக்கு லீக்கான எஃப்ஐஆர் எப்படி பத்திரிகையாளர் செல்போனுக்கு வந்துச்சுன்னா லீக் பண்ணவன் யாரு? இன்னைக்கு கேள்வி வந்து லீக் பண்ணவன் யாருங்கிறதான் கேள்வி. இல்ல காவல்துறை ரைட்டரை கூப்பிட்டுருக்கிறோம், அந்த ஆய்வாளரை போயிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு டிஎஸ்பி அந்த கேஸ்ல இருந்து நான் கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணலின்னு வெளியே போயிருக்கிறேன். அவரை புடிங்கன்னா நீ லீக்கான என் செல்போன்லயும் தான் லீக்கான எஃப்ஐஆர் இருக்கு, என்னையும் கூப்பிடு. அந்த எஃப்ஐஆரை படிச்சுட்டு தான் நான் பேசினேன். எனக்கு அனுப்பிச்சது யாரு? எனக்கும் லீக் ஆகி போனா எனக்கு அனுப்புறாங்க. அதை பார்த்து தான் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீங்களோ நானோ அதை பார்த்து தாங்க பேச முடியும். எஃப்ஐஆரை படிக்காம நான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த முடியுமா? அதனால் மறுபடியும் இந்த எஸ்ஐடி அதிகாரிகள் மாநில அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன், இப்படித்தான் நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கும் சிடிஆரை வெளியிட தெரியும், எனக்கும் வெளியிட தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி அந்த குற்ற செயல் செய்த பிறகு அவ யார்கிட்ட பேசினா சொல்லுவோம். இருபத்தி நாலாம் தேதி யார்கிட்ட பேசினா, எஃப்ஐஆர் ஏன் டிலே ஆச்சு? அதன் பிறகு அவனோடு சம்பந்தப்பட்ட திமுக காரங்க யாரு எனக்கும் சொல்ல தெரியும். ஆனா நீங்க வேலை செஞ்சு யார் அந்த சாரை புடிங்க.
சார், அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல பத்திரிகையாளருடைய செல்போனை விசாரணை செய்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க காவல்துறை சிறப்பு புலனாய்வு பிரிவு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது காவல்துறை தான் கேட்கணும், நானா பறிமுதல் செய்தேன்.
இல்ல, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல செய்தி போட்டு ஒளிபரப்பு செஞ்சதன் காரணமாக செல்போன்களை விசாரணை சம்மன் கொடுக்கப்பட்டு செல்போன்களை பறிமுதல் செஞ்சு வச்சிருக்காங்க.
அது வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக செல்போனை வச்சு பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, செல்போன்ல சில டீட்டெயில்ஸ் வரும். அது சைபர் ஒளிபரப்பு செய்ததற்காக பட்டார்களா அல்லது அதன் மூலமாக துப்பு துலங்குகிறதா என்ற நோக்கத்தோடு இன்வெஸ்டிகேட் பண்ணாங்களான்றதை அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் கேட்டால் தெளிவாக சொல்லுவாங்க.
ஒளிபரப்பு செஞ்சதற்காக அது இல்ல, இந்த விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்த மட்டிலும் இன்வெஸ்டிகேஷனில் நாங்கள் தலையிட தயாராக இல்லை. புலன் விசாரணையில் தலையிட தயாராக இல்லை. புலன் விசாரணை நியாயமாகவும் நேர்மையாக நடக்க வேண்டும். அதற்குரிய எல்லா விதமான நடவடிக்கையும் அரசு எடுத்திருக்கிறது. அவர் நீங்க சொல்ற அந்த இன்சிடென்ட் வந்து எதற்காக எடுத்தாருன்னா அதில் வந்து துப்பு இருக்கலாம். செல்போன் மூலமாக பல கிரைம்ஸ் டிடெக்ட் ஆயிருக்கு.
காவல்துறை வேலையை நானும் காவல்துறை வேலையை பத்திரிகை நண்பர்களும் செய்வோம். அதனால பத்திரிகை நண்பர்களை அழைத்து அவங்கள மிரட்டி செல்போனை கொடுத்துட்டு போ, நீ டெலீட் பண்ணியிருந்தா கூட நான் சாஃப்ட்வேரில் போட்டு டெலீட் பண்ணதெல்லாம் எடுப்பேன். ஆனால் பத்திரிகையாளர் உள்ள செல்போனில் லீக்கான எஃப்ஐஆர் இருந்தால் உங்கள் வேலையை நீங்கள் சரியாக செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். நான் பாராட்டுறேன். ஒரு பத்திரிகையாளர் செல்போனில் நாளைக்கு எஸ்ஐடி வந்து இல்லை லீக்கான செல்போனை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா தயவு செஞ்சு முதலமைச்சர் அவர்களே அந்த பத்திரிகை நண்பரை அழைச்சி ஒரு பாராட்டு பத்திரம் கொடுங்க. ஏன்னா பத்திரிகையாளர் தன்னுடைய வேலையை கரெக்டாக செஞ்சிருக்காருன்னு அர்த்தம். பத்திரிகையாளர் செல்போனில் அது இல்லைன்னா தான் பத்திரிகையாளர் தன் வேலையை சரியாக செய்யவில்லை அர்த்தம். எப்படி நான் நியூஸ் கொடுப்பீங்க வெளியே? ஆளுங்கட்சி எல்லாத்தையும் அறக்குறீங்க, நியூஸ் கொடுக்கக்கூடாது, வெளியே பேசினா கைது பண்ணுவேன், எஃப்ஐஆர் போடுவேன்.
எஃப்ஐஆர் லீக் பண்ணது ஒரு பத்திரிகையாளர். பிரச்சனை லீக் ஆனது யாருன்னு தான் கேட்கிறோம். அதே லீக் ஆன எஃப்ஐஆர் எனக்கு வந்துச்சு, நான் யாருக்கு அனுப்பல, படிச்சுட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினேன். எப்படியாவது லீக் பண்ணீங்க, ஏன் இவ்வளவு விரசமா எழுதியிருக்கிறீங்க, ஏன் விக்டிம் ஷேமிங் பண்றீங்க, எனக்கு வராம எப்படி சொல்லுவேன்? ஆனால் இந்த கேஸை இதெல்லாம் விட்டுட்டு எப்படி உங்களுக்கு வந்துச்சுன்னு கேட்கறது வெக்கக்கேடு. அதனால் இந்த விஷயத்துல பத்திரிகையாளர்களோடு முழுமையாக நாங்கள் இருக்கின்றோம். ஏதாவது ஒரு பத்திரிகையாளரை ஹராஸ் பண்ணாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்க அட்வொகேட் உங்களுக்கு ஆஜராவாங்க, கட்சி சார்பு இல்லாம. சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்க போனீங்கன்னா அந்த செலவையும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பத்து, நீங்க யாரா வேணாலும் இருங்க, உங்களுக்கு எந்த சித்தாந்தம் வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்க ஆளும் கட்சி எதிர்கட்சி, ஆனா பத்திரிகையாளர் என்கின்ற ஒரே வார்த்தைக்காக உங்களுக்கு லீகல் சப்போர்ட்டை நாங்க பண்றோம். எப்படி உங்களை பிடிச்சி உள்ள போடுவாங்கன்னு பார்க்கலாம்.
பல செய்திகளை வந்து நம்ம ஒளிபரப்பு செய்யறோம், பல செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்படி இருக்கும்போது திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட செய்தியாளர்கள் ஒரு பதினாறு ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சம்மன் கொடுக்கப்பட்டு ஒரு நான்கு ஐந்து பேருடைய செல்போன் பறிமுதல் செஞ்சிருக்காங்க சிறப்பு புலனாய்வு குழு.
அந்த நாலைந்து பேரை விசாரிக்கக்கூடிய நோக்கத்தை நிச்சயமாக காவல்துறை உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன் விசாரிக்க அதுதான் சொல்றேன், அது இன்வெஸ்டிகேஷன்ல நம்ம தலையிட முடியாது.
இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சைபர் கிரைம் பிரான்ச்சில் பல்வேறு கோணங்களில் விசாரணை பண்ணுவாங்க. நான் எக்ஸ்பர்ட் கிடையாது. காரணம் என்னன்னா, எப்படி இப்போ வந்து செல்போன்லேயே எல்லா விதமான டீட்டெயிலும் வருது. ஒரு செல்லை சீஸ் பண்ணாலே அதை வச்சு பல்வேறு குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக வாங்கினார்கள் என்பதை அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் கேட்டால் உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க ஆர்டிஐ மூலமாவே கேட்கலாம். டிஜிபி கேட்டு கேட்டு கேட்டால் கூட பதில் சொல்வார். அல்லது ஹோம் செக்ரட்டரி கேட்டால் கூட அதுக்குரிய விளக்கம் உங்களுக்கு தருவார்கள்.
இந்த விவகாரத்துல வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல செய்தியை வெளிவிடாமல் முடக்குவதற்காக இந்த மாதிரி சிறப்பு குழு வந்து திட்டமிட்டு செய்யறாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டு இருக்கு. இதை வந்து எப்படி பாக்குறீங்க?
ஒன்று நீங்க மறந்துடக்கூடாது, இந்த வழக்கை is being monitored by the high court. High court வந்து மூணு பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர் போட்டு இதுல வந்து யாரும் டேம்பர் பண்ண முடியாது, யாரும் தலையிட முடியாது. ஏன்னா சீரியஸா இது வந்து ஹைகோர்ட் ரொம்ப சீரியஸா வியூ பண்ணோம். யார் உள்ள மூக்க விட்டாலும் அவங்களுக்கு கோர்ட்டே தண்டனை கொடுக்குன்றது உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை.
ஒருவேளை எஸ்ஐடி அந்த வேலையை செய்யலினா நான் சிடிஆரை வெளியிட வேண்டிய கட்டாயம் எனக்கு நிச்சயமா இருக்கு. நான் செய்யத்தான் போறேன். நானும் பொறுமையா காத்திருக்கேன், அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன். அதையெல்லாம் விட்டுட்டு கேஸை டைவர்ட் பண்ணி எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. கேஸ் லாஜிக்கல் எண்டுக்கே போல, சைட்ல எங்கேயோ வண்டி ஓடிட்டு இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு மறுபடியும் ஒரு முறை சொல்றேன், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகாத முதலமைச்சர் வல்லாளப்பட்டிக்கு வந்த பொழுதே தெரிஞ்சது எங்கே அரசியல் இருக்கிறது என்பதை முழுமையாக நான் புரிந்து கொண்டேன். மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது வல்லாளப்பட்டிக்கு வராத முதலமைச்சர், பதினெட்டு கிலோமீட்டர் ஒரு லட்சம் பேர் நடந்த பொழுது வராத முதலமைச்சர், எல்லாம் முடிஞ்சு அவசர அவசரமாக குடியரசு தினம் காலையில கொடியேற்றிட்டு அவசர அவசரமா ஓடி வர்றார். ஏன் அவரை முந்தி யாரும் வந்துடக்கூடாது, நாம வர வேண்டும் என்று. அதிலே வேகம் காட்டிய முதலமைச்சர் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் ஏன் வேகம் காட்ட மாட்டீங்க? இது முழுசா உங்க ஸ்டேட்டு, உங்க வழக்கு, நீங்க தான் சிஎம், இதுல அந்த வேகத்தை காட்டுங்களேன்.
கட்சியை விட்டு ஞானசேகரன் இன்னும் சஸ்பெண்ட் பண்ணல. அதனால தயவு செஞ்சு இந்த மீடியா ட்ரையல், மீடியா ஹராஸ்மெண்ட் பண்ணாதீங்க என்பதை தாழ்மையோடு மறுபடியும் கேட்டுக்கிறேன்.
அது அதுதான் சொல்ற, திமுக கொடியை கட்டிக்கிட்டு திட்டமிட்டு ஒரு சதி நடக்குதுங்கிற.
மக்கள் மேல பழி
அதாவது வந்து ஊடுருவி ஊடுருவி பண்றதில்ல, கொரில்லா மூவ்மெண்ட் மாதிரி திமுக ஆட்சியை ஒன்றும் பண்ண முடியல. பாராளுமன்ற தேர்தலில் எட்டு முறை மோடி வந்தோம், ஒரே ஒரு தளபதி மு க ஸ்டாலின் சுற்றுப்பயணம் செய்து அவர் தவிடுபொடியாக்கி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம். தொடர்ந்து திராவிட அவர் போகிற இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் கூடுகிறது. தமிழ்நாட்டிலே இதுவரை நாம் பார்த்ததே கிடையாது. போகிற மாணவிகள் எல்லாம் தளபதியை அப்பா அப்பான்னு கூப்பிடுற ஒரு காட்சியை தமிழ்நாட்டு அரசியல் இன்றைக்கு தான் நாம் பார்க்கிறோம். ஆக இந்த செல்வாக்கை தாண்டிக் கொள்ள முடியாதவர்கள், தாங்கிக் கொள்ள முடியாத சிலர் வஞ்சக நோக்கத்தோடு, கெட்ட நோக்கத்தோடு எதையும் ஊடுருவி செய்யலான்னு பார்க்கறாங்க. அதையும் சந்திக்கிற திறனும் சக்தியும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறது.
ஈசிஆர் பகுதியில் எப்பொழுதுமே உங்களுக்கு அதிகமாக இளைஞர்கள், பெண்கள் எல்லோரும் கூட சாயங்காலம் நள்ளிரவு அந்த நேரத்தில் அதிகமானவர்கள் அந்த பகுதியில் போகிறாங்க. பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க. அந்த பகுதியில் நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்குது. அவங்களுக்கு ஒரு சோஷியல் லைஃப் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்பொழுதுமே ஈசிஆர் பகுதியில் நானும் பார்த்தது சரியான பாதுகாப்பு எப்பொழுதுமே அங்கே இருக்காது. காலையில், அதிகாலையில், நள்ளிரவில் பல நேரத்தில் போகும்பொழுது நானே யோசிப்பேன். எனக்கு திமுக கட்சியினுடைய கொடி போட்ட ஒரு காரில் அந்த பெண்ணுக்கிட்ட மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த வீடியோ, அந்த பதிவாகி இருக்கக்கூடிய அந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் எந்த அளவு எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இருந்தும் தினமும் கூட ஒரு உதாரணம் உதாரணம் புதுசு புதுசாக வருது. இன்னைக்கு ஈசிஆரில் சுதந்திரமாக ஒரு நாட்டில் மகாத்மா காந்தி அவங்க எப்போ சொன்னாங்க, ஒரு பெண் நள்ளிரவில் சுதந்திரமாக என்னைக்கு நடந்து போகிறாங்களோ அன்னைக்கு முழு சுதந்திரம் கிடைத்து விட்டதாக சொன்னாங்க. இந்தியா முழுவதும் முழு சுதந்திரம் கிடைத்ததாக நான் பார்க்கின்றேன். தமிழகத்திற்கு முழு சுதந்திரம் கிடைக்கல. ஏன்னா நள்ளிரவில் பெண்கள் போனால் பிரச்சனை, பகலில் போனால் பிரச்சனை. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளே அங்கே படிக்கக்கூடிய பெண் ஏழே முக்கால் மணிக்கு சாயந்தரம் நடந்து போனால் பிரச்சனை. இது இரவு மட்டுமல்ல, பகல் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் கூட தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தினமும் ஊர்ஜிதமாகி கொண்டிருக்கிறது. நேற்று ஈசிஆர் சாலையில் வந்திருப்பது மற்றும் ஒரு உதாரணம். ஆனால் உடனடியாக மாநில அரசு ரெண்டு வேலை தான் செய்யணும். ஒன்று, பெட்ரோல் வெஹிக்கிள் நிறைய வாங்கி கொடுங்க. காவல்துறை நண்பர்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள் வாங்கி கொடுங்க. லைட்டு போட்ட வண்டி ஆயிரம் ரெண்டாயிரம் வண்டி வாங்கி கொடுங்க. நைட்டு ரோந்து போகட்டும். இரண்டாவது, டூ வீலர்ஸ் வாங்கி கொடுத்தோம் கொடுங்க. அதுவும் பெட்ரோல் வெஹிக்கிள். எல்லா பீட் கான்ஸ்டபிள் டூ வீலர் எல்லா பக்கம் போகணும். மூன்றாவது, காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் அதிகப்படுத்த வேண்டும் என்றால் தயவு செஞ்சு அதிகப்படுத்துங்க. காவல்துறைக்கு எந்தவித உபகரணங்கள் கொடுக்காம, போலீஸ் காவல் நிலையங்களையும் அதிகப்படுத்தாம, காவல்துறைக்கு ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணாம, இந்த கையால் ஆகாத திராவிட மாடல் என்று சொல்லி திரிகின்ற திமுக அரசு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை எங்கேயும் கூட கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஆணியை கூட திரும்ப கூட கிள்ளி போடாமல் இருக்கிறார். ஆனால் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்க வந்து இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு திமுக சேர்ந்த ஒரு நபர் வந்து சம்பந்தப்பட்டிருக்காரு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. கானத்தூர் அந்த விதத்துல ஒரு திமுக கொடி கட்டி ஒரு குற்றச்சாட்டு அப்படி இருக்கிறது. இப்படிப்பட்ட விவகாரத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடந்திருக்கும் போது அதை கண்டிக்காம நான் இல்ல மற்ற இயக்கத்தை சேர்ந்தவங்க சொல்றதுல இது எந்த ஒரு நியாயத்தை ஏற்படுத்தும்?
அதுதான் நாங்க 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 ஏங்க நாங்க செய்யலைங்க.
நாங்க இல்ல, மற்றவர்கள், மற்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள்.
கொஞ்சம் இருங்க, செஞ்சவங்கள தானே சொல்ல முடியும். செய்யாத நாங்க போய் நாங்க செஞ்சவங்க ஒத்துக்க முடியுமா? செய்யாத குற்றத்தை நாம எப்படி செய்ய முடியும்? செஞ்சவன் இவன் தான், இவன் தான் அயோக்கிய. நான் பேரைய மறைக்கிற பேரோட சொல்றோம், காரோட சொல்றோம், அவருடைய ரிலேஷன்ஷிப் என்ன ஏடிஎம்கேன்னு சொல்றோம், அத்தனையும் சொல்றோம் இல்ல. அது மாதிரி திமுக மேல யார் செஞ்சாங்கன்னு சொல்ற தைரியம் இருந்தா சொல்லட்டும். சொன்னா விட்டு திமுகவில் வந்து ஒண்ணு மட்டும் சொல்றேன், திமுக காரன் தப்பு பண்ணாலும் நாங்க எதிர்கட்சியா இருந்த போதே கே கே நகர்ல ஒரு பிரியாணி கடையில ஒரு கட்சி இளைஞர் அணிக்காரன் தப்பு பண்ணிட்டான்னு நேரம் எங்க தளபதியே போய் உட்காந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அவனை கட்சி விட்டு நீக்கினார். ஆக இன்றைக்கு வந்து எங்க எங்க தலைவர் தளபதி அவர்கள் யார் தப்பு செய்தாலும் அதை பற்றி கவலையே படுறதில்லை. நீங்க குறை சொல்ல கட்டம் கட்டி அடுத்த நாள் நீக்கிறாங்க. ஒரு முதலமைச்சராக இருந்தவர், அதுவும் காவல்துறை கையில வைத்திருந்தவர், அவர் இப்படி குறிப்பிட்டு சொல்வது இதை விட பெரிய வேலை இருக்கு. இன்னைக்கு பட்ஜெட் வந்திருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் மத்தியில் இருந்தார்கள். அதை பத்தி எடப்பாடி வாய் திறப்பாருன்னா திறக்க மாட்டார். ஆனா மைல்டா சொல்லுவார். அப்படியே கண்டிச்சா கூட மைல்டா வலியுறுத்துகிறோம், எங்களுக்கு மொத்தம் கண்டிக்கிறோம், அடிக்கிறோம் என்று பேசுவார். அங்க வரும்போது டோன் கொஞ்சம் கம்மியா. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய துரோகம்! இந்தியாவில் அதிகமான ஜிஎஸ்டி தொகையை கொடுக்கிற மாநிலம் தமிழ்நாடு ஒண்ணு. இந்த பட்ஜெட் என்ன கொடுத்திருக்காங்க? தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்தியாவுக்குள்ளதானே தமிழ்நாடு இருக்குது. நாம் தான் அதிக தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் நிர்மலா சீதாராமன் அங்கே நிதியமைச்சராக உட்கார்ந்திருக்கிறாரு. எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பாதிச்சிருக்கிறோம். ஒரு பைசா கூட கொடுப்பதற்கு மனம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதை தட்டி கேட்க வேண்டாமா? அதை விட்டுட்டு நொண்டி சாக்குகளை செய்து கொண்டிருப்பது, தவறான பிரச்சாரத்தை செய்வது எடப்பாடிக்கு அழகல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு அவங்க கைது செய்யப்பட்டதனுடைய ஏன் இதை சொல்றேன்னா, இதை விட பெருசாக்க இருக்க வேண்டியதில்லை. தொடர்ந்து இப்படியே பொய் சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த பொய் உண்மையாகிடும்னு நினைக்கிறாங்க. அதனால்தான் யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய முக அவருடைய முகவரி என்ன, யார் யாரோட தொடர்பு வைத்திருக்கார்கள் என்பதையெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இது இந்தியா பூரா நடக்கிறதுக்கும் தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கும் அவங்க ஆட்சியில் நடக்கிறதுக்கும் இவங்க ஆட்சியில் நடக்கிறதுக்கும் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு கட்டுப்படுத்திருக்கிறோம் விவரமாக சொல்லியிருக்கோம். மற்ற மாநிலத்தை உத்தரப்பிரதேசத்தை விட நாங்கள் எந்த வகையில் குறைஞ்சிட்டோம்? ஏன் இந்த வஞ்சகம்?
எஸ்ஐடி ஒரு பக்கம் அந்த ஸ்டேஷன் ரைட்டரை சம்மன் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் மேலே இருக்கக்கூடிய உயரதிகாரிகளை சம்மன் பண்ணுறாங்க. ஒரு செய்தியாளர் வந்து பல விதத்தில் சோர்ஸ் வச்சுருப்பாங்க. செய்தியாளருடைய முக்கிய வேலையை வந்து செய்தியை வெளியே கொண்டு வர்றது. அதனால தான் இந்தியாவில் எப்பொழுதுமே செய்தி எப்படி கொண்டு வந்தாங்கன்னு நம்ம பார்க்கறது இல்லை, அந்த சோர்ஸ் எப்பவுமே நம்ம கேட்கறது இல்லை.
ஏன்னா we never shoot the messenger அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதாவது செய்தியை கொண்டு வருபவர்களை எப்பொழுதுமே நாம் அவர்களை பாதிப்புக்குள்ளாக கூடாது. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக இஷ்யூவில் செய்தியாளர்களுடைய தொலைபேசியை கேட்டு உன் சோர்ஸ் யாரு, செய்தியாளர்களுடைய தொலைபேசியை வாங்கி காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. அது அவங்களுடைய ஓன் இன்வெஸ்டிகேஷன்ல பண்ணணும். ஒரு செய்தியாளர் நீங்க கூப்பிட்டு இந்த மாதிரி அச்சுறுத்த ஆரம்பித்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விதமான விஷயங்களையும் செய்தியாளர்கள் வெளியே கொண்டு வருவதற்கு பயப்படுவார். முறை சரியா தப்பான்னு எப்பவுமே நம்ம மீன்ஸ் எண்ட்ஸை பத்தி செய்தியாளர்கள் பார்த்தது இல்லைன்னா நிறைய முறை நினைப்போம் அவங்க செய்தி கரெக்ட், ஆனா கொண்டு வந்திருக்கக்கூடிய முறை தவறு. அதனால செய்தியாளர்களை பொறுத்தவரை சில இடத்துல means are more important than ends, சில இடத்துல ends are more important than means. போகின்ற பாதை சில இடத்துல முக்கியம், போகின்ற கடைசி டெஸ்டினேஷன் சில இடத்துல முக்கியம். அதனால் செய்தியாளர்களை அச்சுறுத்தி அவர்களை பயமுறுத்தி அவர்களுடைய எலக்ட்ரானிக் டிவைசஸ் செல்போன் உட்பட அதை வாங்கி நோண்டி பார்ப்பது அச்சு ஊடகங்களுக்கு எதிராக திமுக அரசினுடைய மனோபாவத்தை காட்டுகின்றது என்பது என்னுடைய கருத்துங்கண்ணா.
திமுகவை திமுகவை தமிழக.
ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மார்த்தட்டி கொள்கின்றார்கள், பெண்களுக்கு குதல குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் சுமத்துறவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பேன். உங்க ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது வழக்கை நடத்தக்கூடிய டிபார்ட்மெண்ட் மிக மோசமா இருக்கு. இன்வெஸ்டிகேஷன் செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு எந்தவித ஆபரணங்களோ கருவிகளோ கொடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவங்க ஒழுக்கமா சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்ல அந்த கேஸை நடத்தி தண்டனை வாங்கி கொடுப்பாங்க? அதனால போலீஸ் என்பது முன்னால் இருக்கக்கூடிய பிம்பம் மட்டும்தான். போலீஸுக்கு பின்னாடி இந்த வழக்கை நடத்தக்கூடிய ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட், போலீஸுக்கு பின்னால் இந்த வழக்கை வந்து முறையாக விசாரித்து சார்ஜ் ஷீட் செய்யக்கூடிய அதிகாரிகள், இவங்களுக்கு எங்கேயுமே தமிழ்நாட்டில் கவனம் இல்லைங்கண்ணா. இன்வெஸ்டிகேஷனுக்கு முக்கியத்துவம் இல்லை. அதனால தான் எல்லாரும் உள்ள போறாங்க, பதினாலு நாள்ல வெளியே வர்றாங்க. வெளியே வந்தவன் மறுபடியும் குற்றம் செய்யறான். உதாரணத்துக்கு ஞானசேகரன் இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து தொடர்ச்சியாக குற்றம் செய்யறவன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு பெரிய குற்றம் செய்யறான். காரணம், பிடிச்சி உள்ள போட்டாலும் பதினாலு நாள். நேற்று நான் பார்த்தேன் டிவியில போட்டிருந்தீங்களே, ஞானசேகரன் போலீஸ் வெஹிக்கிள்ல போகும்போது ஒரு சின்ன செல்போன்ல பேசுறது, அது டிஐபிஆர்ல இருந்து கூப்பிட்டு எங்களுக்கு எவ்வளவு ப்ரெஷர் போட்டு அந்த வீடியோ எடுக்க சொன்னாங்க, அது எனக்கு தெரியும். ஆனால் செல் போலீஸ்காரில் போற ஞானசேகரன் கைக்கு செல்போன் வருது. அந்த லட்சணத்துல இவங்க வழக்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை யாராச்சும் கேட்டா உடனே அறிக்கை கொடுத்து உங்க மேல கேஸ போடுவேன், வழக்கை திசை திருப்புறீங்க, நீங்க வந்து தேவையில்லாத விஷயத்தை பேசுறீங்க. எத்தனை நாளைக்கு மிரட்டி மிரட்டி இன்னைக்கு ஊடக நண்பர்களையும் மிரட்டும் அளவுக்கு திமுகவுடைய ஆட்சி வந்திருக்கு. அதுதான் அந்த அவலத்தினுடைய உச்சமாக நான் பார்க்கின்றேன்.
யார் வளர்ச்சி அடைந்ததை பற்றியும் எங்களுக்கு எங்களுக்கு அதை பற்றி இல்லை. நாங்கள் வளர்ச்சி அடையவில்லை. சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் சொல்லுவாங்க. தமிழ்நாடு தொடர்ந்து வஞ்சிக்கப்படும். நாங்கள் பரந்த உலகம் உலகம் பூரா வாழட்டோம், நாங்கள் அழியணும்னு சொன்னா அது ஏற்றுக்க முடியுமா? நாங்கள் அழிஞ்சிட்டோம், எங்களை அழிக்கிறாங்க. யார் வளர்ந்தா எங்களுக்கு என்ன, யார் போனா எங்களுக்கு என்ன? நாங்கள் அழிக்கப்படுகிறோம், வஞ்சிக்கப்படுகிறோம், எங்க மிக மிக துன்புறுத்தப்படுகிறோம். தமிழ்நாட்டு மக்கள் கண்ணியத்தோடும் மரியாதையோடும் வாழ்கிற இந்த மக்களுக்கு உரிய மரியாதை இந்த ஒன்றிய அரசால் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம் தான் எங்களுக்கு இருக்கு. யார் வளர்ச்சி இருந்தா எங்களுக்கு என்ன? நாங்க வளர்ச்சி அடையலையே, நாங்க தானே அதிகம் கொடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஏன் நாங்கள் பழி வாங்கப்படணும்? பீகாருக்கு விட நாங்கள் எந்த வகையில் குறைச்சிட்டோம் குறைச்சிட்டோம்.